யாரு?
அண்ணாமலை சும்மா
பேரை கேட்ட உடனே அதறது இல்ல.
கர்நாடகாவின் சிங்கம்.
ಧೈರ್ಯ ಇದೆ, ರೋಡ್ ಬ್ಲಾಕ್ ಮಾಡಿ ತೋರಿಸಿ. ನಾನು ಬಂದಿದ್ದೀನಿ, ನನ್ನ ಕಣ್ಮುಂಚೆ ರೋಡ್ ಬ್ಲಾಕ್ ಮಾಡಿ ತೋರಿಸಿ. ತೋರ್ಸ್ರಿ. ನಾ ಒಂದ್ ತಂದೆ ತಾಯಿ ಹುಟ್ಟಿನ ತೋರಿಸಿ. ಕೈ ಕಾಲ ಮುರಿದ್ಬಿಡ್ತೀನಿ, ಕೈ ಕಾಲ ಮುರಿದ್ಬಿಡ್ತೀನಿ.
அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்ற பிறகு
தமிழ் தாய்நாடு தந்த அன்பு போதுமே.
தமிழக மக்களுக்காக, தமிழக நலனுக்காக பல சம்பவங்களை, சிறப்பான சம்பவங்களை செஞ்சுட்டு வரதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக அமைச்சர்களுக்கு அண்ணாமலை அப்படின்னா யாரு எனக்கு தெரியாதே, அவர் பேர் எனக்கு தெரியாதே, ஓ இப்படி ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை தலைவரான பிறகு இந்த வார்த்தைகள்லாம் வந்து வந்துகிட்டு இருந்து. ஆனா இப்போ எப்படி இருக்கு தெரியுமா? எல்லாம் ஒவ்வொருத்தங்களும் அண்ணாமலை அவரோட பேரை பிரஸ் மீட்ல ஒரு செய்தியாளர் கேட்டாலே போதும், அவங்க அந்த இடத்துல இருந்து உடனே காலியாகிற வேலையை தான் பாக்குறாங்க. அந்த இடத்துல இருந்து அதாவது நழுவி போற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடியவர். ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. குறிப்பா அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காருன்னு சொன்னோம்னா சுத்தமா பதில் சொல்லவே தெரியாது, சொல்லவும் முடியாது அப்படின்றதுனால அந்த இடத்துல இருந்து உடனே கிளம்பி போயிடுவாங்க. அந்த வரிசையில இந்தியாவிற்கே திராவிட மாடல் தான் முன்மாதிரின்னு சொல்லக்கூடிய தலைவர் இந்த விஷயத்திலையும் முன்மாதிரியா முதலிடத்துல இருக்காரு நம்ம ஸ்டாலின் அவர்கள். அதை பாருங்க. அடுத்ததாக அண்ணாமலை பேரை கேட்டவுடனே நைசா நழுவி செல்லக்கூடிய இரண்டாவது இடத்துல எப்படி முதல்வருக்கு அடுத்து நான் தான் துணை முதல்வர்னு சொல்லி அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டாரோ, அதே மாதிரி இந்த அண்ணாமலை பேரை கேட்ட உடனே விலகி போறதுல ரெண்டாவது இடத்த தான் தான் சொல்லி தக்க வைத்துக் கொண்டார் நமது துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலின் அவர்கள்.
சார், குரூப் ஃபோர்ல வெற்றி பெற்றா அரசியல் விட்டு விலகுறேன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
இந்த வரிசையில அடுத்ததா நம்ம பார்க்க போகிற நபர், நானும் அவரும் பங்காளிடா அப்படின்னு சொல்லி சுத்தினாலும் கூட ஊர்ல இப்போ அரசியலுக்கு வந்த பிறகு எப்படி வந்து சொல்லுவாங்களோ, ஆயிரம் தான் பங்காளியா இருந்தாலும் பகாளி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இப்போ எதிரும் புதிருமா நிற்கக்கூடிய உயர் திரு senthil balaji அனைவராலும் சிறை அமைச்சர் என்று பாராட்டு பெற்றவர்.
ஆனா இந்த ஆட்சி விலகணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை சாட்டையால அடிச்சிருக்கிறாரு.
உங்களுக்கு இன்னைக்கு சண்டே வேலை இருக்கா இல்லையா?
ஏன் தமிழக மக்களால அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டாடப்படுகிறார் அப்படின்ற ஒரு தேடல்ல ஒரு சின்ன ஒரு பதில் கிடைச்சிருக்கு. இது பெரிய தேடல், பெரிய பதில் கிடைக்க வேண்டிய கேள்விகள் இதெல்லாம். இதுல ஒரு சின்ன பதில் என்ன அப்படின்னா, அரசியல்ல வெற்றிடம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அந்த வெற்றிடத்தை எம்ஜிஆருக்கு பிறகு, ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு யார் நிரப்புவார் அப்படின்னு பார்க்கும்போது கர்நாடக சிங்கம் அண்ணாமலை அவர்கள் தான் நிரப்ப போறாங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் ஏன் இதை நிரப்புறார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சின்ன பதில் என்ன அப்படின்னா, திமுக அரசாங்கத்தை, குறிப்பா திமுக அமைச்சர்களையோ முதல்வர்களையோ யாருமே துணிச்சலா அவங்க செய்யக்கூடிய தப்ப வெளியே கொண்டு வரதில்லை, கேள்வி கேட்கறது இல்ல. அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்காத இந்த சூழ்நிலையில கர்நாடக சிங்கம்னு பேரெடுத்த அண்ணாமலை முன்னாள் ஐபிஎஸ் அவர்கள் வந்து எப்போ தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்றாரோ, அந்த சேர்ல உட்கார்ந்தாரோ, அதுல இருந்து ஒவ்வொரு கேள்வியுமே திமுகவால திமுக நிர்வாகியோ அமைச்சரோ முதல்வரோ யாரும் பதில் சொல்ல முடியாத பல கேள்விகளை வந்து முன்வைத்து வருகிறார். அந்த தைரியத்திற்கும் அந்த தப்ப தட்டி வெளியே கொண்டுட்டு வர்றதுனாலையும், அதாவது ஊழல் பட்டியெல்லாம் ஒண்ணு ஒண்ணா வெளியிட்டு இருக்காருல்ல, அந்த தைரியமும் அந்த துணிவும் பேச்சு ஆற்றல், அதாவது அந்த தப்ப துணிவா நேர்மையா பேச்சாற்றலால வெளியே கொண்டு வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றதுனால அந்த மக்களுக்கு இவர் மேல ஒரு பெரிய நம்பிக்கை, நமக்கான தலைவர் கிடைத்து விட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து பிறந்திருக்கிறது.
அண்ணாமலை வந்து திராவிட மாடல், இந்த அரசு வந்து ஒரு சினிமா அரசு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம்.
அதுக்கு உங்களோட பதில்?
அதை நான் அவருக்கு பதில் சொல்லுறது வந்து என்ன என்ன சொல்லுறேனே தெரியல. ஆ.
அண்ணாமலை எங்க வந்தாரு? அங்கதானே வந்தாரு, அது போக சொல்லுங்க.
கண்ணா, இது எப்படி இருக்கு?
கண்ணா தூளுமா.